மீண்டும் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு நடக்க போகுது. அது எங்கே, எப்போ அப்படின்றத பற்றியும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி உதயமாயிருக்கு. நான் சொல்கிறது டிவிகே இல்லைங்க, டிவிகே அப்படின்ற கட்சி உதயமாயிருக்கு. இது யார் தொடங்கினா அப்படின்றத பற்றியும், இப்படி அங்கங்கே நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றி இந்த ஒரு வீடியோ காணொலியில் பார்க்கலாம். Welcome to Youth Politics. மதிமுக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மதிமுக கட்சியின் முன்னாள் முக்கிய பொறுப்புகளில் இருந்த மல்லை சத்யா அவர்கள், அவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த கட்சியினுடைய பேர் தான் டிவிகே, அதாவது திராவிடர் வெற்றி கழகம் சொல்லிட்டு அவருடைய கட்சிக்கு பேர் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய கொடியையும் அந்த கட்சியினுடைய பெயர் பலகையையும் அறிமுகப்படுத்தி இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. ஏற்கனவே டிவிகே அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி இருக்கிறப்போ, இப்போ டிவிகே அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிடர் வெற்றி கழகம் சொல்லக்கூடிய இந்த கட்சி உதயமாயிருக்கு. பார்க்கலாம் இது எந்த கட்சியின் கூட்டணிக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம். இந்த திருத்த பணிகள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு வருது. இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்தில். ஸோ இந்த எஸ்ஐஆர் பணிகள் நடந்துட்டு வரக்கூடிய இந்த சூழலில் அந்த எஸ்ஐஆர் பணிகளில் ஈடுபடக்கூடிய பிஎல்ஓக்கள், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பிஎல்ஓக்களை சரியாக வேலை செய்ய விடாமல் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களாவே பிஎல்ஓவாவே மாறி அங்கே செயல்படக்கூடிய சில காட்சிகளை நீங்களும் சமூக வலைத்தளங்களை பார்த்துருக்கலாம். இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே செயல்பட்டு வரக்கூடிய இந்த பிஎல்ஓக்களை சரிவித விதமாக வேலை செய்ய விடாமல், இந்த எஸ்ஐஆர் பணிகளையும் சரியாக செய்ய விடாமல் திமுக சேர்ந்த நிறைய பேர் இதில் நிறைய விதமான முறைகேடுகளை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. எஸ்ஐஆர் இது தேர்தலில் எந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போது பொறுத்து பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழகம் அங்கே இருக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ஸுக்கு இன்னும் ஒரு மாணவர் சேர்க்கை கூட நடைபெறலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு முழுக்க இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய புகார்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய உருது, சமஸ்கிருதம், கிறித்துவம், வைணவம், இஸ்லாமியம் இது போல இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்குமே இதுவரை ஒரு மாணவர் சேர்க்கை கூட நடைபெறலைன்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய the most educationalist எல்லாருமே இதன் மேலே வந்து பார்த்தோன்னா புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க அந்த டிபார்ட்மெண்ட்ஸுக்குன்னு வருஷா வருஷம் லட்சக்கணக்கில் வந்து பார்த்தோன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்க்காக இருக்கட்டும், அந்த டிபார்ட்மெண்ட்டை வழிநடத்தக்கூடிய எல்லாருக்குமே சம்பளத்தை கொடுத்து வீணடிக்குது தமிழ்நாடு அரசுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மேலே பெரிய அளவில் ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் டிசம்பர் 4 சேலம் மாவட்டத்தில் நான் என்னுடைய மக்கள் சந்திப்பை நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுமதி கோருவதற்கான மனுவை சேலம் மாவட்டம் காவல் ஆணையர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், அவருக்கு அனுமதி கிடைக்குமா? ஒருவேளை கிடைச்சிட்டா இந்த தமிழக அரசியலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி ஆங்காங்கே நடந்த முக்கியமான எல்லா சம்பவங்களையும் உங்க முன்னாடி நான் சொல்லிட்டேன். இந்த சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற முக்கியமான அரசியல் சார்ந்த நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள், இந்தியா ஃபுல்லாக நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமாக நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.